சீமான் அவர்கள் பேசும்போது திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு நீங்க இதை ஏன் கேள்வியா கேட்குறீங்க?
அதுதான் நான் சொல்றேன். தந்தை பெரியார் வழியிலே வந்த chellapandian சாத்தூரிலே மதுப்பிரியர்கள் மாநாடை வந்து வருகின்ற ஜனவரி 21,
அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, அதை மையமாச்சு எடுக்கிறது நல்ல விஷயம் தானே.
நான் ஜனவரி 21 எங்க ஐயா தந்தை பெரியார் வந்து குடிகார மாநாடு நடத்திருக்கிறாரு, நான் மாநாடு நடத்துறேன்.
குடியை ஊக்குவிச்சா
ஏங்க கூடிய இவங்க தானங்க ஊக்கி வச்சிருக்காங்க, என்ன எதுக்குங்க சொல்றீங்க? கூடிய நான் ஊக்கி வச்சேனா?
இந்த மது ஒழிப்பு மாநாடுல சொல்றாங்க, அது ஒரு நல்ல நோக்கம் இருக்கு.
யாரை வச்சு ஒழிப்ப? ஏங்க நல்ல நோக்கம் நீ போய் வந்து கைது போட சொல்ல வேண்டியான விறுவிறுன்னு ஐயா வைகோ கூப்பிடுங்க, முத்தரசரை கூப்பிடுங்க, இருக்கிறவங்களை எல்லாம் கூட்டணியை வச்சு மத ஒழிக்கிறதுக்கு கையெழுத்து போடுங்கன்னு ஐயாட்ட நீட்டுக்கு ஒரு கையெழுத்த போட முடிஞ்சு வச்சு நான் துண்டை தூக்கி கழட்டி போட்டுட்டு போயிடுறேன்.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம்.
இவங்க வந்து அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு மாநாடு நடத்துங்க.
திமுக தொடர்புடையவர்களும் மது ஆலைகளை நடத்துறாங்கன்றதான் எதிர்க்கட்சிகள் மொத்த பேரும் குற்றம் சாட்டுறாங்க.
அவர்கள் யாரும் இருப்பதாக சொல்வது கற்பனை. அப்படியே சொல்வது கற்பனை உண்மையானால் திமுக ஆட்சி வந்தவுடன் அவைகளெல்லாம் ஒழிக்கப்படும்.
கனிமொழி அம்மா சொல்லலையா, விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடு. இப்படி எல்லாரும் கூடி அக்டோபர் 2 கும்மி அடிச்சுட்டு அந்த காந்தி பேரை சொல்லி மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு ஒரு விழிப்புணர்வை சொல்லிட்டு போயிடுவோம்.
கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வாழ முடியவில்லை.
அக்டோபர் 2ஆம் தேதி கடை அடைப்பு தானே சார்?
அதனாலதான் அடங்கமறு எழுன்னு சொன்னேன். அக்டோபர் 2 நடக்கின்ற மாநாட்டிலே நீல கலர் சேலை அணிந்து ரெட் ஜாக்கெட்டு சிகப்பு ஜாக்கெட் அணிந்து வாருங்கள். ஏன் விதவைகளை எவ தாலி எடுத்துக்கலாம் வெள்ளச்சாலை கட்டி வா நடந்து வா என்று சொல்லிவிட்டு அங்கே அந்த விதவைகள அதிகமான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்ன அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மகளிர் அணி தலைவி கனிமொழி அம்மாவை ஏற்றி பாரு எத்தனை பேர் விதவைகளாய் கொண்டிருக்கின்றார்கள். மீனம்பாக்கத்தில் இருந்தா 2 நாள் ஐயா வந்து இறங்குறாரு, தமிழக முதல்வர் வந்து இறங்க போறாரு. எடப்பாடி போய் பொக்கே கொடுப்பாரா? பேச முடியுமா? என்ன இந்த thirumavalavan போய் மீனம்பாக்கத்தில் முன்னாடி போய் பொக்கே கொடுக்கலாம். இல்ல அவர் வந்துட்டு ஒரு போன் அடிச்சு ஹலோ வாங்க விடுதலை சிறுத்தை தலைவரை வாங்கன்னு பேசலாம். போய் பேச வேண்டியதானே.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திரு chellapandiyan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். அதே போல நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழக அரசியலில் மது ஒழிப்பு ஒரு பிரச்சாரமாக பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த விவாதத்தை திரு thol thirumavalavan தொடங்கி வச்சிருக்கிறாரு. அதற்கு பின்னாடி சில அரசியல் இருந்தாலுமே கூட அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடை நடத்துகிறோம், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது, மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருனாலும் வரலாம் அப்படின்லாம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு thol thirumavalavan குறிப்பிட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு ஐயா thol thirumavalavan வந்து பல விஷயங்களில் இந்த மது விலக்கு சம்மந்தப்பட்ட தவிர வேறு ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து பல போராட்டங்களை நடத்தி ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழக மக்களுடைய இதயங்களில் இருக்கக்கூடியதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் இந்த இவர் இந்த மதுவிலக்கு கொள்கையில் வந்து இவருடைய இன்றைய நிலைப்பாடு வந்து இப்போ அவர் வந்து பயப்படுகிறாரோங்கிற தான் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா
யார் பயப்படுறாங்க?
thirumavalavan தான் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் thirumavalavan. இந்த மாநாடு அவசர நடத்தக்கூடியதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதனால் தன்னுடைய அரசியல் செல்வாக்கு பாதிக்கப்படும். ஏன்னா இவர் ஏற்கனவே ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போகிறான்னு சொன்ன உடனே வெளிப்படையாக சொன்னார், நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் நான் எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் அரசியலில் வந்து சாதிப்பது கஷ்டங்கிற மாதிரிலாம் போன 2021 தேர்தல் 2020 காலகட்டத்தில எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆனா விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு, விஜயும் இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு.
ஏங்க எல்லாம் உள்ளுக்குள்ளே தானேங்க அவங்க வெளியில் சொல்லும் போது எல்லாத்துக்கும் வாழ்த்து. ஏன் உதயநிதி ஸ்டாலின் கூட தான் சொல்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க. இது இந்த மாநாடு, இந்த மது ஒழிப்பு மாநாடு ஏற்கனவே இவர் தோல்வி கண்டவர். 2016 மக்கள் நல கூட்டணின்னு 2014 வைக்கிறாங்க. யார்? ஐயா வைகோ அவர்கள், thirumavalavan, ஐயா GK Vasan, communist கட்சிகள் வலது இடது நம்ம ராமகிருஷ்ணன், ஐயா முத்தரசன் போன்றவர்கள், நம்முடைய முஸ்லீம் அமைப்பை சார்ந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் அவர்களோடு மக்கள் நல கூட்டணியை வச்சு தேர்தலை சந்திக்கிறார் 2016. அப்போது அன்றைக்கே இவர்கள் வந்து அன்னைக்கு ஐயா சசி பெருமாள் அவர்கள் மதுவுக்காகவே நாகர்கோயில் உண்ணாமலக்கடையிலே மதுவுக்காக உயிர் நீத்தவர். அவரை முன்னிலைப்படுத்தி தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் செய்து உங்களுக்கு அந்த மது ஒழிப்பு கொள்கையை அமுல்படுத்துவதற்கு முடியவில்லை. இப்போ 2016க்கு அப்புறம் 2026 தேர்தலுக்கு முன்னாடி அங்கே அப்போ 2014 மக்கள் நல கூட்டணி உருவாக்கினார். அதுக்கப்புறம் 2024 இப்போ உருவாக்கி 2026 தேர்தல் இப்போ எம்பி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
ஆனா 2016ல எனக்கு பேர் நினைவில்லை, திமுகவோட ஒரு மூத்த அமைச்சர் நினைக்கிறேன். 2016ல எங்களுடைய முதல் கையெழுத்தே நாங்க மது ஒழிப்புக்கு தான் சொல்லியிருந்தோம். ஆனா நீங்க அப்ப என்னை ஜெயிக்க வைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே.
ஏங்க இப்போ பாராளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்தை பிரச்சாரத்தில் வரும்போது உதயநிதி ஸ்டாலின் தான் சொன்னார், எங்கள் தாத்தா வந்து மது ஒழிப்புக்கு முதல் கையெழுத்து போடுவேன், நீங்கள் ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் 1996 தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா மூப்பனாரோடு கூட்டணி வைத்த பொழுது, ரஜினிகாந்த் ஆதரவோடு நின்ற பொழுது, முரசொலி பக்கத்தில் முதல் பக்கத்தில் மாவட்டந்தோறும் 1000 பெண்களை திரட்டி, மாவட்டந்தோறும் 1000 பெண்களை திரட்டி மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்வோம் அப்படின்னு 96 2001 அவங்க தேர்தல் அறிக்கை, அத்தனை தேர்தல் அறிக்கை 96, 2001, 2006, 2011, 2016, 2021 அனைத்து தேர்தல் அறிக்கையிலும் மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் என்று கொரோனா காலத்தில் கூட அவர்கள் வீட்டுக்கு முன்பாக ஐயா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியை குடும்பத்தோடு கொடியை பிடித்து, கருப்பு கொடியை பிடித்து கோஷமிட்டவர்கள். அவர்கள் வந்து தேர்தலுக்காக சொல்லக்கூடியது. இதை நம்பிக்கிட்டு இன்னைக்கு இவர் கூட்டணியில் தானே இருக்கிறார். ஐயா thirumavalavan வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியில் தான் இருக்கிறார். இப்போ மாநாடு திரட்டி எடப்பாடியை கூப்பிடுறாரு. அவர் ஏற்கனவே அவருக்கு மதுவுக்கு எதிரானவரா? அவரை எதுக்கு கூப்பிடுறீங்க?
ஆனா அவங்க நாங்க கடைகளை எண்ணிக்கையை குறைச்சோம்னு சொல்றாங்களே.
ஏங்க எண்ணிக்கையை குறைச்சிருந்தா இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே ஒரு 4 வருஷம் எடப்பாடியார் இருந்தார். தமிழ்நாட்டிலேயே மொத்தம் 5500 கடை தான். அவர் 4 வருஷத்தில் ஒரு 2000 கடை மூடி இருக்கணும். இப்போ ஒரு 3 வருஷத்தில் 500 500 அவங்க குறைஞ்சதை அவங்க என்னமோ இந்த நம்பரு சென்டிமெண்ட் நம்பர் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. 500 500 கடைகளாக மூடுவோம். ஏன் 1000 1000 கடையே மூட?
படிப்படியா குறைப்போம்.
இல்லை, அதுதாங்க படிப்படியாக குறைக்கணும்னா எடப்பாடியார் ஆட்சியில் ஒரு 3 வருஷத்தில் 3000 500 500 கடையாக குறைச்சிருந்தா 1500. இப்போ ஒரு 1500 3000 கடையை திறந்திருந்தா மூடி இருந்தால் ஒரு 1500 கடை தானே இருந்திருக்கணும். ஆக இவர்கள் வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையை இவர்கள் பொழுது போகாமல் ஒரு பரபரப்பு செய்திக்காகத்தான் வந்து இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதான் சொல்கிறேன்ல, ஏன் உங்களோட சகாக்களாக இருந்த வைகோவை ஏன் உங்களால் முதல்ல கூப்பிட முடியல? ஏன் எடப்பாடியை போய் கூப்பிடுறீங்களே? எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு எதிராகத்தானே நீங்கள் 2016 கூட்டணி வச்சீங்க.
திமுகவுக்கும் எதிராக,
திமுகவுக்கு எதிராக, திராவிட கட்சிகளுக்கு எதிராக தானே நீங்கள் ஒன்று திரண்டீங்க. அன்னைக்கு 2014 இருந்து தொடர்ச்சியாக இந்த மக்கள் நல கூட்டணி நீடித்திருந்தால் இன்றைக்கு சாத்தியமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் 2016 ஒரு சீட்டு கூட வரலன்ன உடனே ஆட்டையை களைச்சி போட்டு இருக்கிற கட்சியெல்லாம் ஆளு குறைதிக்கம் போயிட்டு இப்போ எல்லாம் எங்கே இருக்கீங்க? ஏங்க வைகோ எங்கே இருக்கிறாரு? திமுகவில் இருக்காரு. கம்யூனிஸ்ட் எங்கே இருக்கு? திமுகவில் இருக்கு.
விசிகேவும் அங்கதான் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க. இதுக்கு ஒரு மாநாடு எதுக்கு? இதுக்கு ஒரு செப்டம்பர் அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு தான். காந்தி பிறந்த நாளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அடங்க மறு கொதித்தெழு விடுதலை சிறுத்தைகள்னா அடங்க மறு தூள் கிளப்புங்கிற அளவுக்கு இருந்தது. 1989 ஃபைட்டிங் பேந்தர்னு அமைப்பில் ஐயா thol thirumavalavan சேர்றாரு.
89 அவர் சேரும் போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடக்குது. கலைப்பதற்கு முன்பாக அம்பத்தூரில் மதுபான ஆலை, அரசாங்கமே மதுபான ஆலையை உற்பத்தி செய்து பாக்கெட் சாராயமாக விற்கிது. அப்போ உங்களுக்கு கண்ணு தெரியலையா? அதுக்கப்புறம் 91 இவர் அரசியலுக்கு ஐயா மூப்பனார் அவர்கள் 99 கொண்டுட்டு வராங்க. 2001 மங்களான மக்கள் மத்தியில் மங்களா இருந்த தொல் திருமாவளவனை பழிச்சென்று உதயசூரியன் சின்னத்திலே நிற்க வைத்து மங்களூர் தொகுதியிலே நிற்க வைத்து அழகு பார்த்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீ 2001 மங்களூர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிச்சுட்டு அந்த 2004க்குள்ளே இவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு காரணமாக வெளியில் வந்துடுறாரு, ராஜினாமா பண்ணிட்டு வந்துடுறாரு. 2006 மணி 2 மணியை கொடுத்து ஏடிஎம்கே கூட்டணியில் மணி சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாங்க. யார் யார்? இன்றைய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையும் இன்னொருத்தர், 2 பேரும் வந்து அதிமுக அங்கே மணியாட்டுறாங்க சட்டமன்றத்தில். அதுக்கப்புறம் அந்த 2006 உள்ளாட்சி தேர்தல் வரும்போது என்ன செய்கிறாருங்க, உள்ள உரிய பங்கு கொடுக்கலன்னு அதை விட்டு வெளியில் வராரு 2006. 2009 வந்து 2011 திமுகவுக்கு வராரு. அங்கே 10 எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, எம்பி சீட்டு அங்கே. அப்போ 2G ஊழல் பிரச்சனைகளை இவங்க எல்லாம் காணாமல் போயிடுறாங்க. உடனே 2014 மக்கள் நல கூட்டணி, வைகோ, நம்ம முத்தரசன், ராமகிருஷ்ணன், கம்யூனிஸ்ட் தலைவர்கள், விஜயகாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்து மது ஒழிப்புக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
மது ஒழிப்பு மட்டுமே வைக்கல, மற்ற விஷயங்கள்.
இல்லை, அந்த மக்கள் நல கூட்டணி முழுமூச்சாக எடுத்தது மதுவுக்கு எதிரான. இப்போ எப்படி பொங்குறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு 2014 பொங்கி 2016 முழு வீச்சில் அந்த மக்கள் நல கூட்டணி மட்டும்தான் மது விலக்குக்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தில் இறங்கினாங்க. தீவுத்திடலில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக, அவங்க அம்மா தான் சொன்னது, படிப்படியாக மதுவிலக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் டி அடிக்ஷன் சென்டர் திறப்பேன் என்று சொன்னவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
ஆனா டி அடிக்ஷன் சென்டர்லாம் திறக்கப்பட்டிருக்கா?
எங்க திறக்கலையே. அதனால தானே இப்போ நாங்கள் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தொடர்ச்சியாக அதை பதிவு செஞ்சுட்டு வரோம். இப்போ அதுக்கப்புறம் 2016 தூக்கி போட்டுட்டு ஒரு 10 வருஷம் அமைதியாக இருந்துட்டு இப்போ என்ன வந்தது? இப்போ ஏன் இவர்
இல்ல, இப்ப கள்ளக்குறிச்சி பிரச்சனை அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
என்ன ஏங்க 2016 பாதிக்கப்படலையா? நான் தான் சொல்றேனே, கவர்மெண்ட் நோக்கம், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan உடைய நோக்கம் அப்படி ஒரு உருட்டு, இப்படி ஒரு உருட்டு.
ஆனா அவருடைய நோக்கம் தூய்மையானதானே?
ஏங்க இன்னைக்கு விழுப்புரத்தில் வந்து இந்த அக்டோபர் 2 நடக்கக்கூடிய மாநாடு இல்லை, அரசியலுக்காகத்தான் அவர் பண்றாரு.
இல்ல, அவர் நான் அரசியலுக்காக பண்ணல.
அவருடைய அரசியலை தக்க வைப்பதற்குத்தான் பண்ணுகிறாரே ஒழிய பூரண மதுவிலக்குக்கான போதை ஒரு ஒழிப்புக்கான மாநாடாக இது தெரியவில்லை.
இல்ல உடனே போய் கள்ளக்குறிச்சியில போய் நிவாரணம் கொடுக்கிறாரு.
ஏங்க இல்லை, விஷயத்தை கேளுங்க. என்ன நிவாரணம் எல்லாம் தாங்க கொடுக்குறாங்க. ஏன் விஜயும் தான் போய் கொடுத்துட்டு வந்தாரு, அண்ணன் சீமான் போய் கொடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு இன்றைய செய்தி, விழுப்புரத்தில் பூரண மதுவிலக்குக்கு எதிரான அவங்க கட்சி சார்ந்த விழுப்புரம் மாவட்டம், பக்கத்தில் பாண்டிச்சேரி, கடலூர் எல்லா மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்றாரு. எங்கே கூப்பிட்றாரு? கலைஞர் அறிவாலயத்தில் கூப்பிட்றாரு. கலைஞர் அறிவாலயத்தில் எந்த ஆட்சியிலே கூட்டணியாக இருந்து கொண்டு கையிலே வெண்ணெயை வைத்துக்கொண்டு அண்ணா, அறிஞர் அண்ணா சொன்னார்கள், இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை சாப்பிடுவதற்கு சமம், நக்குவதற்கு சமம் என்று சொன்ன அண்ணா சொன்னார். இன்னைக்கு வெண்ணெயே உன் கையில் இருக்கு, மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றால் அந்நிய முதலீடுகளை அள்ளி கொண்டு வருவதற்காக சென்றிருக்கிற ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீர்கள். கலைஞர் அறிவாலயத்திலே, விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்திலே உட்கார்ந்து கொண்டு இவர் பேசுகிறார், நாங்கள் பூரண மதுவிலக்கு போதை ஒழிப்பு. ஏன் வந்த உடனே நேராக இப்போ ஏர்போர்ட்டில் போய் இறங்கின உடனே மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் என்ன ரெண்டு நாள் வரப்போகிறார் ஐயா. வந்தோடனே பொக்கையை கொடுத்துட்டு துருவா போயிட்டு ஐயா அவசர அவசரமாக இந்த மதுக்கடைகளை பூரண மதுவிலக்குன்னு பேசினா வேண்டாம்னு சொல்ல போகிறாரா? அவர் அந்நிய முதலீடு இவர்களை நம்பித்தானே அவர் வெளிநாடு போயிருக்கிறாரு. வைகோவை நம்பி, கம்யூனிஸ்ட் கட்சிகளை நம்பி, கூட்டணி கட்சிகளை நம்பி ஐயா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் போய் அந்நிய நாட்டில் முதலீடு அள்ளிட்டு வரேன். அவர் சொல்கிறாரு, 1,00,000 டாலரை நான் அள்ளிட்டு அங்கேருந்து முதலீடுகளை அள்ளி கொண்டு வந்திருந்தா வந்துட்டு அவர் திடீர்னு அறிவிக்கலாம்ல, ஐயா வேணுங்கிற அளவுக்கு நான் நிதியை கொண்டு வந்து விட்டேன், இனிமேல் இந்த மது வருமானத்தினால் மது வருமானமே தேவையில்லை.
ஆனா, மாநில அரசாங்கத்துக்கு வேற என்ன வருமானம் சார் இருக்கு?
ஏங்க இது வருமானம் இல்லை, வருமானம் இல்லை. தமிழ்நாடு மதுவில்லா ஆட்சி கண்ட நாடு தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இல்லை சொல்லிடுறேன், இந்தியாவிலேயே பூரண மதுவிலக்கு அமல்படுத்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு.
ஆனா
1971க்கு முன்பாக மேக்கப்பே இல்லாமல் பேரறிஞர் அண்ணா நரைத்த முடியோடு ஆட்சி செய்தவர். பேரறிஞர் அண்ணாக்கு முன்பாக பக்தவச்சலம், குமாரசாமி ராஜா, சுப்பராயன், சுப்பராயலு, ஓமந்தூரா ரெட்டியார், இப்படி நீங்கள் 1937க்கு பின்பாக எடுத்தால் அனைவரும் மேக்கப் இல்லாமல் ஒரு சொட்டு மது இல்லாமல் ஆட்சி செய்த நாடு தமிழ்நாடு. மது இல்லாமல் நாங்கள் ஆட்சியை செய்ய முடியாது என்று கங்கணம் கட்டி கொண்டு ஆட்சி செய்தவர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், இபிஎஸ், இன்றைய ஸ்டாலின்.
ஆனா கருணாநிதி பிறகு அதை வாபஸ் வாங்கினாரா சார்?
ஆக ஏங்க அவர் வாபஸ் வாங்கினாரு. இன்னைக்கு செல்லப்பாண்டியன் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால்தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு கொடி பிடிக்க வேண்டும் என்றாலும் கோஷம் போட வேண்டும் என்றாலும் இன்னைக்கு டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை நம்பியிருக்க அனைத்து கட்சிகளும் எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு எங்க டாஸ்மார்க் மதுப்பிரியர்களை நம்பி இருக்கக்கூடிய அளவில் வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் 45%.
ஆனா நீங்க மது குடிக்க ஊக்குவிக்கிறது போல தானே சார் இருக்கு.
ஏங்க இவங்க வளர்த்து ஊக்கி, நான் என்னத்துக்கு ஊக்குவிக்க வேண்டியிருக்கு? இந்த இப்ப சொல்றாரு பூரண மதுவிலக்கு அமல்படுத்தினா முடியாது முடியாதுங்காரு. யாரு? மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஐயா முத்துசாமி சொல்றாரு. நான் எங்க போய் ஊக்குவிக்கிறது? ஏற்கனவே வளர்த்து விட்டுட்டீங்க. நான் அதுல பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வாழ்ந்த பூமிங்க. அவர் தமிழ்நாட்டிலே கும்பகோணத்திலே குடியாரர் மாநாடு நடத்திய தந்தை பெரியார் 1961 ஜனவரி 1963 ஜனவரி 21 கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு நடத்திய தந்தை பெரியார். அவர் அண்ணா அவர்களுடைய தம்பிகளாக இருக்கலாம். நான் தந்தை பெரியாருடைய வழியிலே வந்த பேரன்.
என்ன மாநாடு சார்?
குடிகாரர் மாநாடு தந்தை பெரியார் கும்பகோணத்திலே நடத்தியிருக்கின்றார்.
ஓஹோ.
வருகின்ற ஜனவரி 21 தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் மாநாடு நடத்தும். இவங்க மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறார்கள். நான் ஜனவரி 21 மாநாடு நடத்துகின்றேன். அப்ப பார்த்துக்கலாம்.
அது என்ன சார் ஜனவரி 21?
ஏங்க குடிகாரர் மாநாடு தந்தை பெரியார் வந்து 1963 ஜனவரி 21 கும்பகோணத்தில் நடத்தியிருக்கிறாரு. செல்லப்பாண்டியன் தந்தை பெரியார் வழியிலே வந்த செல்லப்பாண்டியன் சாத்தூரிலே மதுப்பிரியர்கள் மாநாடை வந்து வருகின்ற ஜனவரி 21 2025 நடத்த போறேன். அப்போ இவங்க மதுவிலக்குக்கு சார்ந்த இவர் அக்டோபர் 2 எடுக்கக்கூடிய மதுவிலக்கை அமுல்படுத்துகிறாரா இல்லை எங்களுடைய அரசியல் வியூகமா என்பதை காலம் பதில் சொல்லும்.
இல்லை, அக்டோபர் 2ங்கிறது அவர் தேர்ந்தெடுக்கிற ஒரு லாஜிக் இருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, அதை மையமாச்சு எடுக்கிற நல்ல விஷயம் தானே.
ஆமா, நான் ஜனவரி 21 எங்க ஐயா தந்தை பெரியார் வந்து குடிகார மாநாடு நடத்திருக்கிறாரு, நான் மாநாடு நடத்துறேன்.
குடியை ஊக்குவிச்சா?
ஏங்க குடிய இவங்க தானங்க ஊக்கி வச்சிருக்காங்க, என்ன எதுக்குங்க சொல்றீங்க? குடியை நான் ஊக்கி வச்சேனா?
இல்லை, அவங்க மது ஒழிப்பு மாநாடுல சொல்றாங்க. அது
மது ஒழிப்பு எத்தனை என்னைக்கு யாரை வச்சு ஒழிப்ப?
ஒரு நல்ல நோக்கம் இருக்கு.
ஏங்க நல்ல நோக்கம் நீ போய் வந்து கைது போட சொல்ல வேண்டியானே. விறுவிறுன்னு ஐயா வைகோ கூப்பிடுங்க, முத்தரசரை கூப்பிடுங்க, இருக்கிறவங்களை எல்லாம் கூட்டணியை வச்சுட்டு மது ஒழிக்கிறதுக்கு கையெழுத்து போடுங்கன்னு ஐயாட்ட நீட்டுக்கு ஒரு கையெழுத்த போட முடிஞ்சு வச்சு நான் துண்டை தூக்கி கழட்டி போட்டுட்டு போயிடுறேன்.
ஆனா அவங்கள நம்பியா திமுக ஆட்சி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக. ஏங்க கூட்டணி இல்லாமல் இவர்கள் தனிச்சு நின்று திமுக போட்டியிட்ட வரலாறு இருக்காங்க. அசால்ட்டா கேட்குறீங்க.
ஆனா சிங்கிள் மெஜாரிட்டியில இருக்காங்களே சார் டிஎம் திமுக சிங்கிள்.
அவர்கள் ஆதரவு இல்லாமல் யாரு சிங்கிள் மெஜாரிட்டியா இருந்தாலும் பின்னாடி இவங்களுடைய ஆதரவு இல்லாமல் எப்படி சிங்கிள் மெஜாரிட்டி வர முடியும்?
ஆனா அமைச்சர்கள் பேசும்போது thirumavalavan க்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க, நல்லபடியா மாநாடு நடத்தட்டும்னு சொல்றாங்க.
ஏங்க அவங்க ஏதாவது தெளிவாக சொல்றாங்க, இது வந்து விழிப்புணர்வு மாநாடு நடத்துங்க.
ம்.
அதைத்தானே சொல்றேன். இவங்க வந்து அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு. மாநாடு நடத்துங்க.
ம்.
என்ன மாநாடு நடத்துறது என்ன? அதாவது உடல் நலத்துக்கு மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் அம்மா கனிமொழி அம்மா சொல்லலையா, விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடு. இப்படி எல்லாரும் கூடி அக்டோபர் 2 கும்மி அடிச்சுட்டு அந்த காந்தி பேரை சொல்லி மது நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடுன்னு ஒரு விழிப்புணர்வை சொல்லிட்டு போயிடுவோம்.
அக்டோபர் 2ஆம் தேதி கடை அடைப்பு தானே சார்?
அதனால தான் அவருங்க வந்து ரொம்ப ஐயா வந்து அதான் சொல்கிறேன்னே, அடங்கமறு எழுன்னு சொன்ன ஐயா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் thol thirumavalavan இன்னைக்கு அகிம்சை வழியில பின்பற்றுவதற்கு காரணம் என்ன? அவரே கேட்கிறாரு, காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன்.
இல்ல அடங்குமுறைனா என்ன, டாஸ்மாக் கடை போய் அடிக்கணுங்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதாவது அவருடைய கொள்கையே வந்து பல விஷயங்களுக்கு வந்து உரிமை, சமூக சீர்திருத்தம் இதெல்லாம்.
இல்ல அது சமூக சீர்திருத்த சமூக
ஏன் இன்னைக்கு அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்க சொல்றீங்களே, இன்னைக்கு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, குடியிருக்கின்ற இடத்திலே ஜாதி வந்து கிடையாது. இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், குடிக்கின்றவர்கள் மத்தியிலே ஜாதி கிடையாது. அதனால் இந்த குடியை ஒழிப்பதற்காக ஜாதிய அமைப்புகளெல்லாம் ஜாதியாளர்களெல்லாம் சேர்ந்து இந்த குடியை ஒழிக்க வேண்டும்ங்கிறது இன்னைக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆனா சாதியவாதி கட்சிகள் வரக்கூடாதுலாம் பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன், இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டு.
மத கலவரங்கள்ல ஈடுபடுறவங்க, சாதிய கலவரங்கள் ஈடுபடுறவங்க எல்லாருமே மது அருந்தித்தானே பண்றாங்க.
அது ஏங்க ஐயா நான் சொல்லலை, அவர் இன்னைக்கு ஐயா thol thirumavalavan என்ன சொல்லியிருக்காரு, குடிக்கின்ற இடத்தில் ஜாதி மத பேதம் கிடையாது.
இல்ல நீங்க சொல்லுங்க, கொலை குற்றங்கள் செய்பவங்க மது போதையோ ஏதோ போதை எடுக்காம செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதை செய்யறான்னு தெரியல. பிறகு என்ன இதுக்கு நீ அந்த கடையை திறந்து வச்சிருக்கிற? ஏங்க நீ திறந்து வச்சிருக்க, நாங்க குடிக்க, நீ மூடு நாங்க மூடிட்டு போறோம். அரசாங்கம் விற்கிற சரக்கு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு நாங்க கேட்கல, கவர்மெண்ட் விற்கிது நாங்க குடிக்கிறோம், நீ மூடு நாங்க மூடிட்டு போறோம். இதை சொல்வதற்கு நான் ஏங்க அரசாங்கம் நிர்ணயித்த நேரம் மதியம் 12 மணிலேருந்து இரவு 10 மணிக்கு மேல கடையை வந்து அங்க பிளாக்ல விற்கிற போலீஸ் சரக்குகளை தடுப்பதற்கு நாதி கிடையாது. இது சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது, இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு காவல்துறை அதிகமாக இல்லை, காவல் பணியாளர்கள் இல்லைன்னு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்வதற்காக நான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் மதுவை ஊக்குவிக்கின்ற அளவிலே உள்ள அல்ல, மதுவினால் தந்தை பெரியார் வழியிலே வந்தவன் செல்லப்பாண்டியன், அந்த மதுவினால் பகுத்தறிவு பூமி. ஏ டே, நீ குடிக்கின்ற 756 வகையான மதுவான இல்லை, நீ குடிச்சு செத்து தொலைஞ்சிட்டேன்னா இந்த மதுவினால் விதைகளான வந்து தாலி அறுத்தவன் பொண்டாட்டிக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரணும். நீ அனாதையாக்கப்பட்ட நீ பெத்துப்பட்ட பிள்ளைக்கு அரசு பள்ளியில உரிய இலவச கல்வி தரணும், வேலை வாய்ப்புல முன்னுரிமை தரணும்.
சார் இதெல்லாம் அவன் உயிரோட
ஆதரவற்ற அனாதையாக்கப்பட்ட உங்க அப்பன் உன்னை இழந்து தவிக்கிறானா, அவனுக்கு மாசம் ஒரு 5000 பென்ஷன் வரணும்டா, நீ கழுத திருந்தி தொலையணும்னா உனக்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் வேணும்னு கேட்கின்ற அமைப்பு தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
சார் அவன் குடிக்காம இருன்னு சொல்றது சரியா இல்ல இதெல்லாம் சரியா?
ஏங்க இவங்க ஆட்சியில இருக்க ஒரு கொள்கை முடிவு என்ற பெயரிலே மதுவில்லா ஆட்சி கண்ட தந்த, அதாவது அறிஞர் அண்ணாவுடைய தம்பிகள், அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த மதுவினால் சிந்துகின்ற தாய்மார்களுடைய கண்ணீரும் அதை கண்ணால் காண சகிக்க முடியாது, அந்த வருமானம் எனக்கு தேவையில்லை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அவர் வழியிலே வந்த தம்பிமார்கள் இன்னைக்கு என்ன வாய்ச்சவடால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று மதுவிலக்குத்துறை அமைச்சர் சொல்றாரு, அவர்கள் வேண்டும் என்றால் நடத்தி கொள்ளட்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தி கொள்ளட்டும் ரகுபதி சொல்கிறார். இப்படி ஆளாளுக்கு வந்து சொல்லுகிறார்கள். நீங்க என்ன பார்த்து கேள்வி கேட்கிற அங்க கேட்கணும். ஏன் மது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில மது ஒழிப்பு இருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முத கையெழுத்துன்னு கலைய ஒரு 2 வருஷம் முடித்தலே. கொரோனா காலத்தில் 100 நாள் மூடி இருந்தது. மோடிஜி அவர்கள் 100 நாள் இந்தியா முழுவதும் மூடி இருந்தாங்களே. இவர் சொல்றாரு, thirumavalavan என்ன சொல்றாரு, இந்திய அளவிலே மதுவிலக்கு. நீ முதல்ல உனக்கு அதிகாரம் மாநில அளவுல மதுவிலக்குக்கு அதிகாரம் இருக்குல்ல, நீ உன்னுடைய கூட்டணி கட்சி அங்க போய் பாராளுமன்றத்தில் thirumavalavan பேசுறாரு, இந்திய அளவிலே மது கொள்கையை மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தணும். அழகா சொல்லிச்சு நிர்மலா சீதாராமன், போய் முதல்ல உங்க கூட்டணி கட்சி ஆளுகின்ற தமிழ்நாட்டில் போய் முதல்ல அங்கே மூடிட்டு வா, பிறகு இங்கே சொல்லுவாங்கிறாங்க. இது இவர்கள் இந்திய அளவில் சொல்றது. ஏன் கூடயே போறாங்களே எம்பி யாரு, டிஆர் பாலு போறாரு, ஐயா அம்மா கனிமொழி போறாங்க, ஜெகத்ரட்சகன் போறாரு, எல்லாம் எம்பி தானே.
ஆனா நடைமுறை சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்களே.
என்னத்த நடைமுறை? ஏங்க ஏன் நடைமுறை சிக்கல்கள் தேர்தல் அறிக்கையில் எதுக்கு நீங்க கொடுக்கீங்க?
இல்ல, கனிமொழி அவர்கள் தான் இளம் விதவைகள் அதிகமா உள்ள மாநிலம்லாம் சொன்னாங்க.
இருக்குல்ல. இப்ப சொல்றாரு, இந்த மாநாட்டில் அக்டோபர் 2 நடக்கின்ற மாநாட்டிலே நீல கலர் சேலை அணிந்து ரெட் ஜாக்கெட்டு சிகப்பு ஜாக்கெட் அணிந்து வாருங்கள். ஏன் விதவைகளை எவ தாலி எடுத்துக்கலாம் வெள்ளச்சாலை கட்டி வா நடந்து வா என்று சொல்லிவிட்டு அங்கே அந்த விதவைகள அதிகமான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்ன அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மகளிர் அணி தலைவி கனிமொழி அம்மாவை ஏற்றி பாரு எத்தனை பேர் விதவைகளாய் கொண்டிருக்கின்றார்கள். இப்பயாவது கையெழுத்து போட சொல்லு உங்க அண்ணனை, உங்களுடைய மருமகனை சொல்லி கையெழுத்து போட சொல்லி இனிமேல் தாலி அறுக்க வேண்டான்னு இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்கு, அது வரைக்கும் அது கடையை மூடிட்டு போட்டுவேன், நாங்க வேண்டாம்னு சொல்லலையே.
சார், நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கு.
ஆக இது சும்மா அரசியலுக்காக இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய அரசியல் அவருடைய தாக்கத்தை தாக்கு பிடிப்பதற்காகத்தான் இவர்கள் ஒரு போலி வேஷமான மாநாடே தவிர இவர்கள் கொள்கை பிடிப்போடோ இல்லை ஒரு நல்ல தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த மாநாடு இவர்கள் நடத்தப் போவது இல்லை என்பதுதான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
இப்ப சீமான் அவர்கள் பேசும்போது திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு நீங்க இதை ஏன் கேள்வியா கேட்கறீங்க?
அதைத்தான் நான் சொல்றேன். திமுக கூட்டணி அதுதான் சொல்றேன். கையில வெண்ணையை வச்சிருக்கி, அதான் அந்நிய முதலீடுகளை அள்ளி கொண்டு வந்த உடனே ஐயாட்ட போய் சொல்ல வேண்டியதானே, சொல்லிட்டு மூடிட்டு போக வேண்டியதானே. இதுக்கு ஒரு மாநாடு எதுக்கு? அவ வந்துட்டு சொன்னா சொல்லிட்டு போறாங்க. இது வந்து அதான் சொல்றேன்னா இது ஆதாயம். இப்ப 2025 உங்களுக்கு 2021 சீட்டு 6 சீட்டு வாங்கி 4 சீட்டு ஜெயிச்சாச்சு எம்எல்ஏல. இப்போ எம்பி சீட்டு 2 சீட்டு வாங்கியாச்சு. இன்னும் ஒரு வருஷம் கதையை ஓட்டணும், அரசியல் பண்ணணும்.
ஆனா இவ்வளவு சிறுமைப்படுத்தலாமா? அவர் ஒரு உயரிய நோக்கத்துக்காக பண்றாரு.
ஏங்க உயரிய நோக்கத்துக்கு நீ 2016 பண்ணேன்னா ஜெயலலிதாவை எதிர்த்து பண்ணீங்க, வைகோ பண்ணாரு, வைகோ நீங்கள் எல்லாம் மக்கள் நல கூட்டணி செஞ்சீங்கன்னா அது எதிர்கட்சி, நீங்கள் வந்து அவங்ககிட்ட கோரிக்கை வைக்கலாம், இல்லை போராடலாம். இங்க போராட வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் நினைத்தால் அடுத்த நிமிடம் போய் சந்திக்கலாமே. நீங்க எந்த மது ஒழிப்பு கொள்கையை இதயத்தில் ஏந்தி அங்கே கலிங்கப்பட்டி சிங்கம் அங்க மாரியம்மா தன்னுடைய தாய் 90 வயது தாய் 100 வயது தாயை முன்னிலைப்படுத்தி களைய முடிய வைகோ அவர்களும் இந்த கூட்டணியில் தான் இருக்கிறாரு. எல்லாம் கூட்டணி போய் போய் சந்திச்சு ரெண்டு நாள் வரப்போறாரு. இந்த வெள்ளிக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை அறிவிச்சிட்டு போங்களேன்.
நிறைவு கேள்வியா கற்பனையா கூட ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த மது ஒழிப்பு மாநாடுல நீங்க குறிப்பிட்டது போல மறுமலர்ச்சி திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அல்லது அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கலந்துக்கிட்டாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அழுத்தமா தானே இருக்கும்.
என்னத்தங்க அழுத்தங்க? ஏங்க அதாவது எடப்பாடியை போய் அவர் எதுக்கு கூட போறீங்க? அவர் என்ன பூரண மதுவிலக்கு கொள்கை கொண்டவரா?
சொன்னா நல்லதுதானே.
எது என்னத்தை எங்க கூட்டணி கட்சியில குடும்பத்துல ஒன்னா புண்ணா இருக்கு. ஏன்னு ஏங்க இவர் போய் பொக்கே கொடுப்பாரா? மீனம்பாக்கத்தில் நான் 2 நாள் ஐயா வந்து இறங்குறாரு, முதல்ல தமிழக முதல்வர் வந்து இறங்க போறாரு. எடப்பாடி போய் பொக்கே கொடுப்பாரா? பேச முடியுமா? அண்ணன் இந்த thirumavalavan போய் மீனம்பாக்கத்தில் முன்னாடி போய் பொக்கே கொடுக்கலாம். இல்லை அவர் வந்துட்டா ஒரு ஃபோன் அடிச்சு ஹலோ வாங்க விடுதலை சிறுத்தை தலைவரை வாங்கன்னு பேசலாம். இல்லைன்னா தலைவரை வாரணும் போய் பேச வேண்டியதானே.
இவர் பேசினா ஸ்டாலின் கொடுத்துருவாரா?
ஏங்க யாரு?
திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டா ஸ்டாலின் கொடுத்துருவாரா?
நிச்சயமாக அவங்க ஏங்க அதாவது அந்த மரியாதை கொடுப்பதிலும் திராவிட முன்னேற்ற கழகம் எதில் சளைத்தது அல்ல, அதில் எல்லாம் பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய. ஆக இந்த மாநாடு thirumavalavan ஐயா நடத்தக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு தேவையற்றது. இவர்கள் உடனடியாக முதல்வரை சந்தித்து நடைமுறைப்படுத்தினால் இவர் காலத்திற்கும் தமிழக மக்களின் இதயங்களிலே நீடிப்பார். இவர் இந்த உருட்டல் புரட்டல் வச்சு மாநாடு நடத்தி கூட்டத்தை காண்பித்தால் இவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறையும் என்பதுதான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறார்.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.